வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் கனமழை காரணமாக இன்று எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பதை இந்த ஒரு வீடியோ தெளிவாக பார்க்கலாம். இதே மாதிரி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே இருக்க வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வங்கக்கடலில் உருவான திட்வா புயல் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நேற்று வட தமிழக கடலோர பகுதியில் நிலவியது. புயல் வலுவிழந்ததால் மழை பாதிப்பு இருக்காது என முதலில் கருதப்பட்ட நிலையில் கணிப்புக்கு மாறாக மேகக்கூட்டங்கள் உருவாகி சென்னை உள்ளிட்ட பல்வேறு வட தமிழக மாவட்டங்களில் மழை தீவிரமாக கொட்டத் தொடங்கியது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னைக்கு கிழக்கே 50 கிலோமீட்டர் தொலைவில் நிலவி மெதுவாக நகர்கிறது. இது அடுத்த 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு 7 மணி நிலவரப்படி சென்னையை அடுத்த எண்ணூரில் 19 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. அதேபோல திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்திலும் 16 சென்டிமீட்டர் கனமழை கொட்டி தீர்த்தது. இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல கோவை, மதுரை, விருதுநகர் பகுதிகளுக்கும் கனமழை எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது. தொடர் மழையின் தாக்கம் காரணமாக வானிலை மையத்தின் எச்சரிக்கை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய 4 மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. ஏனைய மாவட்டங்களிலும் மழையின் அளவு அங்குள்ள சூழலை பொறுத்து விடுமுறை குறித்து முடிவை சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் மழை மட்டும் அல்லாத பலத்த தரைக்காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. எனவே பொதுமக்கள் தேவையின்றி வெளியிலே செல்ல வேண்டாம் என அரசு சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுவரைக்கும் இந்தந்த மாவட்டங்கள் தான் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் அல்லது ஒரு சில நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மாவட்டங்கள் என்னவென்று அறிவிக்கலாம். அதை அறிவித்த உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.